திருச்சியில் ஃபேமஸான அக்காரவடிசலுங்க. ஸ்வீட் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Annam Samayalarai. கிண்ணத்தில் வந்து கால் கப்பு பச்சரிசி போட்டுக்கோங்க. பாசிப்பருப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ண பிறகு ஃபில்டர் எடுத்து அந்த ஃபில்டரில் போட்டு வச்சிடுங்க. தண்ணியெல்லாம் வடிஞ்சு போயிடும். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு கிண்ணம் வச்சுக்கோங்க. அந்த கிண்ணத்தில் வந்து ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. அரிசி பருப்பு அதில் போட்டுடுங்க. போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. ஒன்றரை கப்பு பால் ஊற்றிக்கோங்க. குக்கரில் வச்சிடுங்க. அஞ்சாறு விசில் விடுங்க. விட்டதும் அது நல்லா குழைய வேகணும். முக்கால் கப்பு வெல்லம், கால் கப்பு தண்ணி போட்டு நல்லா கொதிக்கிட்டோங்க. இதுக்கு பாகு எல்லாம் தேவையில்லைங்க. ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதுங்க. குக்கர் கூல் ஆனதும் திறந்து பார்க்கலாங்க. வாவ், சூப்பர்! எல்லாம் குழைய வெந்துடுச்சுங்க. ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கோங்க. மொத்தம் இதுக்கு வந்து அரை லிட்ரு பால் எடுத்துருக்கேன். ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். வெள்ளை தண்ணியை ஃபில்டர் பண்ணி அக்கார வடிசலை ஊற்றி கலந்து விட்டுக்கோங்க. சின்ன கடாய் எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ணுறதுக்கு கால் கப்பு நெய் ஊற்றிக்கோங்க. முந்திரி திராட்சை எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணி அந்த அக்கார வடிசலை ஊற்றிடுங்க. ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். ஏலக்காய் ஆஃப் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. பச்சை கற்பூரம் ஒரு சிட்டிக்கை போட்டுக்கோங்க. பெருமாளுக்கு ரொம்ப விசேஷமானது இது.
திருப்பாவையில் இருபத்தேழாவது பாசுரங்க. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோறு, மூட நெய் பெய்து முழங்கை வழிவாரேன்னு வருங்க. ஆண்டாள் அம்மா அன்னைக்கு தான் புது ட்ரெஸ் போட்டு புது நகைகளெல்லாம் போட்டு ரொம்ப ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்கிற நேரங்க. அன்னைக்கு தான் பால் சோறு மூட நெய் பெய்து எவ்வளோ அரிசி போடுறோமோ அதுக்கு தகுந்த நெய்யை போட்டு அந்த சாப்பிடும்போது அந்த நெய் முழங்கை வரைக்கும் வரணுன்றதாங்க அதோடைய ஐதீகம். ஆண்டாள் அம்மாவின் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.